கரச்சரணதலே சிதலங்கா புஜங்கா வாமே பாகே தஜார்த்ரா ஹிமகிரிதனஜா சந்தனம் சர்வகாத்ரே. இத்தம் சீதம் பிரபூதம் தவ கனகசபாநாதம் ஒடும் குசக்திஹ சித்தே நிர்வேதப்தே இதி பவதி ரதே நித்யவாசோ மதீயே. குனித்த புருவமும் கூவை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவழம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தம் உடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றார் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. எல்லாம் வல்ல அன்னை பாலா மகா திரிபுர சுந்தரியின் கிருபையினாலும் சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜராஜமூர்த்தியின் திருவருளோடும் குரு திருவருளோடும் குருவே சிவமாக சிவமே குருவாக அமர்ந்திருக்கக்கூடிய நமது தேவ பாஷை மாத்திருபாஷைன்னு சொல்லக்கூடியதான சம்ஸ்கிருதம் தமிழ் என்ற இரண்டையுமே இரண்டு கண்ணாக தாம் கொண்டு வரும் அடியார்களுக்கும் போதித்து வரக்கூடிய கூனம்பட்டி ஸ்ரீமத் ஜெகத்குரு சரவண மாணிக்கவாசக சுவாமிகள் அவர்களுக்கு முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாக்கண் கூடியிருக்கக்கூடிய சிறப்பு உரைகள் ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய நமது தர்மம் என்ற நந்தியின் ஸ்வரூபமாகவே அருமையாக விளக்கம் கொடுத்தார். அப்படிப்பட்ட நமது அஸ்வத்தாமன் ஐயா அவர்களுக்கும், அருமையாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய நமது சரவண சிவம் அவர்களுக்கும், இங்கே குழுமி இருக்கக்கூடிய அத்துணை சிவபக்த பெருமக்களுக்கும் சிவனே செல்வர்களுக்கும், இந்த மாதிரி புகழ்ச்சோழ நாயனாருடைய ஒரு திருமடத்தை நிறுவி அது குருவருடைய வழி வாக்குனாலேயே இவ்விதமான அற்புத செயல்களையும் சிவ தொண்டுகளையும் ஆற்றி வரக்கூடிய ஈசான சிவ செந்தில்குமார் அவர்களுக்கு அவர்களையும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வாழ்த்துறைக்காக எங்களை கூப்பிட்டிருக்காங்க. நாம சிதம்பரம் நடராஜாமூர்த்தியை அனவரதமும் பாரம்பரியமா பூஜை பண்ணக்கூடிய பரம்பரையில அடியனுடைய அழைப்பு இங்கே ஏற்பட்டிருக்கின்றது. மாதாச்ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரஹ பாந்தவா சிவபக்தாச்ச ஸ்வதேசே புவனத்ரயம்னு நமது அஸ்வத்தாமன் ஐயா கேட்டார். எப்படியா எங்க ஒரு சிவ விழ வழிபாடு நடந்தாலும் ஒரு கூட்டம் வருது, எப்படியா அந்த கூட்டம் சேர்க்கிறீங்க, கூட்டம் வந்து நிக்குதுன்னு கேட்டாரு. அதுக்கு ஒரே விஷயம்தான், இங்க இருக்கக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் தாய் என்பவள் அன்னை பார்வதி, தந்தை என்பவன் சிவன். அப்போ அவனுடைய புதல்வர்கள் எல்லோரும் பாந்தவாக நாம் எல்லோரும் ஒரே உறவினர்களாக நாம் இருப்பதனாலே, ஒரே ரத்தமாக இங்கே ஓடுவதனாலே, எங்கு சென்றாலும் எங்கு சிவ வழிபாடு என்று கேள்விப்பட்டாலும் அழைக்கணும்னு தேவையில்லை, ஓலை அனுப்பணும்னு அவசியம் இல்லை, போன் மெசேஜ் கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி ஒரு வழிபாடு நடக்கிறது, சிவ கூட்டம் நடக்கிறது என்றால் அவப்பொழுதோ தவப்பொழுதோ என்று சேர்ந்து ஓடி வரக்கூடிய கூட்டம்தான் திருநாவுக்கரசர் சொல்லுவார். பேசாத நாளெல்லாம் பிறவானாலே, என்னைக்குடா இன்னைக்கு நம்ம பிறந்த நாள்ல கணக்கு இல்லாம போயிட போதோன்னு அவங்கவுங்க என்னைக்கா எங்கேயான பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிற இடத்தெல்லாம், கேட்கறதுக்கு இறைவனுடைய புகழை கேட்க இடம் கிடைக்கக்கூடிய இடத்தெல்லாம் தேடி ஓடக்கூடிய தொண்டர் குழாம் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடராஜாவுடைய விசேஷம் என்னன்னா, சிதம்பரத்துல தரிசனாத் அப்ரஹதசி, பிறக்க முக்தி திருவாரூர், இறக்க முக்தி காசி, நினைக்க முக்தி அருணாச்சலம், தரிசிக்க முக்தி சிதம்பரம். எது இது சுலபமானது?
நினைக்கிறது.
ஆமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா உட்கார்ந்தபடியே கால் மேல காலை போட்டு நினைச்சிடலாம் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. பார்ப்பதுதான் சுலபமானது. ஏன்னா பிறக்கணும்னு நினைக்கிறது நம்மளுடைய விருப்பம் இல்லை, அது நம்மளுடைய வினை. முன்னாடியே நம்ம சரவண சிவம் சொன்ன மாதிரி சஞ்சிதத்திலிருந்து நாம கொண்டு வந்த வினையினால தான் நாம பிறக்கிறோம். அது எங்க பிறக்கணும்னு அது கொடுக்கறது தான் நமக்கு பிராகாமியமா கிடைக்குதுன்னு அருமையா விளக்கம் கொடுத்தார். அப்ப நாம அதை முடிவு பண்ண முடியாது. பல பேர் அதனுடைய அருமை தெரியாமலேயே கமலாலயத்துல பிறந்திருக்காங்க, அதுக்கு முக்தி கிடைச்சிருக்கு. திருவாரூர்ல சொன்னாங்க. அப்படி திருவாரூர்ல பிறக்கிறது எல்லாராலையும் உடனே பிறந்துட முடியாது, நாம் நினைப்பதல்ல அது. ஆனால் இறப்பதற்காக பல பேர் வந்து வாரணாசி என்ற காசி கஷேத்திரத்துல போய் வாழ்றாங்க.
பத்து மாசம் அங்க வாழறது. அந்த காலத்துல நம்ம ஜீவன் பிரிஞ்சா நமக்கு முக்தி கிடைக்குமே. அது மாதிரி ஒரு வயசான ஒரு பாட்டிமா அங்க ஒரு குடில் அமைச்சு அங்க ஒரு மாதாந்திர வாடகைக்கு தங்கி சாப்பிட்டு ஜீவிச்சுட்டு இருந்தது அந்திம காலத்துல. அப்போ இப்ப ஆகும் அப்ப ஆகும் இப்ப ஆகும் இப்ப போயிட்டு இருக்கு, உடம்பும் பலகீனமா இருந்துட்டு இருக்கேன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிற சமயத்துல அவங்க பேத்திக்கு கல்யாணம் வந்துச்சு. பொண்ணு தகவல் அமைச்சது, இது மாதிரி கல்யாணம் இருக்கிற நாள்லாம் இருந்துட்டு தான் இருக்க, இங்க வந்து கல்யாணத்துக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போ பேத்திய அப்படின்னு சொல்லிச்சு. சரி, இதுக்கும் ஒரு ஆசை, இவ்வளவு நாள் இருந்தோம் என்ன நடந்தது, ஒண்ணுமே இல்லை. சரி போய் தான் பார்த்துட்டு குழந்தைகளை பார்த்துட்டு கண்ணார ஒரு ஆசீர்வாதத்தை பண்ணிட்டு வந்து இங்க உட்காருவோமே அப்படின்னு நினைச்சிக்கிச்சு. நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து ரயில்ல வண்டியில புறப்பட்டு கிளம்பிதான் வாரணாசி கஷேத்திரத்தை தாண்ட கூட இல்லை, மாரடைப்புனாலே அந்த அம்மா வந்து சிவனடி சேர்ந்தார்கள். அப்போ அவ்வளவு நாள் பொறுத்து இருந்த அந்த அம்மா தாய் அம்மையாருக்கு அந்த வாரணாசியில இறக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கவில்லை. இதெல்லாம் நாம நினைச்சு செய்யக்கூடிய விஷயம், கிடைப்பது அல்லன்னு சொல்ல வர. அது போல நினைப்பது என்பது கடினமானது அப்படின்னா என்னன்னு கேட்டா, நாம சும்மா உட்கார்ந்துட்டு ஹாய் அருணாச்சலம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒன்றி இருந்து நினைமின்கள். நினைக்கணும்னா எப்படி உட்காரணும்? நாம் சிவ சிவனே ஆக வேண்டும், சிவனாய் அமர வேண்டும், சிவனையே சிந்திக்க வேண்டும். அப்படி இருப்பதுதான் நினைப்பது. திருவண்ணாமலையில போனீங்கன்னா இன்னமும் சித்தர்கள் எல்லாம் அங்கே நினைத்துக் கொண்டே மலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், ஜீவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனை சுத்தி சிவபக்தர்கள் எல்லாம் எவ்விதமாவது இறைவனை நாம் சிந்தித்து இறைவனை நாம் நினைக்க முடியாதா, நினைத்திட முடியாதான்னு தபம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவ்வளவு கஷ்டம் இல்லைங்க சிதம்பரத்துக்கு. நடராஜாவை தரிசிச்ச உடனே முக்தி கொடுத்துடுறார். எப்படி தரிசிச்ச உடனே முக்தி கிடைக்குது அப்படின்னு உபமன்யு மகர்ஷி ஒரு ஸ்தோத்திரம் சொல்றார். ஜன்மாந்தராரூட மகாக பங்கில பிரக்ஷாலனோத்பூத விவேக தச்சயம் பஷ்யந்தி தீரா ஸ்வயம் ஆத்மபாவாத சிதம்பரேஷம் ஹிருதி பாவயாமின்னு ஒரு ஸ்லோகம் சொல்றார். எப்படி பார்த்த உடனே முக்தி கிடைக்கும்? சரி, நினைக்கிறதாவது நம்மளுடைய உடல் அங்கம் எல்லாத்தையும் துறந்து ஐம்புலன்களையும் அடக்கி இறைவனை சிந்திக்கிறதுனால முக்தி கிடைக்கிறது. ஓகே சார், ஏத்துக்கிறான். சரி, பிறக்கிறது ரொம்ப அரிதான விஷயம், அங்க பிறந்தா முக்தி கிடைக்குது, சரி ஓகே, அது ஏத்துக்கலாம். இறப்பதும் ரொம்ப அரிதானது, இங்கதான் அந்த இறப்பு ஏற்படும் சொல்ல முடியாது, அப்படி இறப்பு கிடைக்குதா அங்க முக்தி கிடைக்குது, அதுவும் ஒத்துக்கலாம். எப்படி சார் பார்த்த உடனே முக்தி கிடைக்கும்?
பார்த்த உடனே எப்படி முக்தி கிடைக்கும்? அதை தான் சொல்றார், ஜென்மாந்தராரூட மகாக பங்கில பிரக்ஷாலனோத்பூத விவேக தச்சயம். நம்ம எதனால நமக்கு முக்தி விவேகம்ங்கிறது நமக்கு கிட்டவில்லை என்றால், நம்ம ஆத்மாங்கிற ஒரு அழிவற்ற ஒரு ஜோதியை சுற்றி பாசி படர்ந்து இருக்கிறது. அந்த ஜோதி வெளியே தெரியாம, வெளியில உள்ள வெளிச்சத்தை உள்ளையும் பார்க்க முடியாம, அதை மறைச்ச மாதிரி என்ன இந்த மாதிரி ஒரு ஸ்கிரீன் போட்டிருக்கான். இதுல நம்ம ஆத்மாவை சுத்தி பாசி போல இருக்கு. அத சுவாமி தரிசிக்கிற போது என்ன பண்றாரு? பிரக்ஷாலனோத்பூத விவேக தச்சயம், அந்த விவேகத்தை கொடுப்பதற்காக அவர் வாட்டர் வாஷிங் பண்றார். பார்த்த மாத்திரத்துல என்ன பண்றாரு? எப்படி ஒரு வண்டிக்கு மேல அவ்வளவு அழுக்கையும் போக்குறதுக்கு ஒரு வாட்டர் வாஷ்னு ஃபோர்ஸா தண்ணி அடிச்சா எப்படி போயிடுது, பளிச்சுன்னு ஆயிடுது ஒரு காரு. அத போல நம்ம ஆத்மாவை நோக்கி அவருடைய பார்வை தரிசனம் நமக்கு கிட்டிய உடன் அந்த ஃபோர்ஸான வாட்டர் பிரஷர் என்ன பண்ணது, நம்ம சுத்தி இருக்கக்கூடிய பங்கிலங்க கூடிய பாசிகளை எல்லாம் அகற்றி விடுகின்றது. அதனால் முக்திங்கிறது நிலையாக சாஸ்வதமாக எழுதி கொடுக்கப்படுகின்றது. இதான் தரிசனத்தினால முக்தி கிடைக்கக்கூடிய சிதம்பரத்துடைய மகிமை. அப்போ நாம அதை செய்யக்கூடிய வழியிலே அறுபத்தி மூணு நாயன்மார்கள், நால்வர் பெருமக்கள், பல சான்றோர்கள் எல்லாம் சிதம்பரம் என்ற திருத்தலத்திற்கு வழிபாடாற்றுகின்றார்கள். அதன் வழியே நாமும் வணங்கி நாம் அந்த பெருமையை பெறுகின்றோம். ஆனா இந்த புகழ்ச்சோழ நாயனாருடைய விசேஷம் என்னன்னா, எங்கிருந்து பார்த்தாலும் சிவனையே சிந்திக்கின்ற ஒரு கோரமாக இருந்தாலும், இந்த விஷயத்துக்காக தான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம், திருநீர் அணிகளாதரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே. இதை எங்க புரிஞ்சுக்கணும்னா புகழ்ச்சோழ நாயனாருடைய சரித்திரத்தை தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு, விபூதி இட்டுருந்தா நமக்கு அழிவு ஏற்படாது, முதல் விஷயம். அதே விபூதி இட்டிருந்தவனை அழிச்சா அழிவு நிச்சயம், இரண்டாவது. விபூதி பூசிக்கொண்டு இருந்தால் அழிவு ஏற்படாது. அதே விபூதி பூசிக்கொண்டிருந்தால் அழிக்கப்பட்டால் அழித்தவன் அழிந்து விடுவான் என்பதை நிலைநிறுத்துவதற்குத்தான் புகழ்ச்சோழ நாயனாருடைய சரித்திரம். நீ அவனை கொன்னுட்ட, அது வந்து என்னுடைய பாபத்துல ஒன்னா எடுத்து, அதற்கு பிராயச்சித்தம் என்ன, என்னுடைய உயிரை கொடுப்பதுதான் அப்படின்னு இப்படி புகழ்ச்சோழ நாயனார் இந்த குரு பூஜை நாளிலே அவரை சிந்திக்கும்படியாக நாம் என்றென்றும் அப்பர் சுவாமிகள் கூட சொல்றார், திருநீர் அணிகளாதரை கண்டால் அம்மனா மஞ்சுமாரே, பேசாத நாளெல்லாம் பிறவான். இதெல்லாம் நாம எதுக்கு இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது அவனுடைய நாமத்தை சொல்ல வேண்டும்.
நெத்தியில பாழாகவே இருக்கக்கூடாது. நெத்தி வந்து எப்பொழுதும் விபூதி நிறைந்ததாகவே இருக்க வேண்டும். ஏன்னா மார்க்கண்டேயருக்கு அங்கே யமதூதன் யமனே வரும்பொழுது அவனுடைய அழிவு ஏற்படும் பொழுது மார்க்கண்டேயருடைய அந்திம காலத்துல கூட சுவாமி சிவ பூஜை ஆற்றினதுனால தான் அவருக்கு சிரஞ்சீவித்தன்மை கிடைத்தது அப்படின்னு சொன்னா, நாம் இறைவனை வழிபாட்டாற்றிக் கொண்டிருந்தோமானால் என்றென்றும் சிரஞ்சீவித்தன்மையை பெறலாம், இறைவனுடைய அருட்பெருங்கருணையை நாம் அடையலாம் என்று இந்த வாய்ப்பளித்தமைக்கு இந்த சிவ தொண்டர்களுக்கும் சிவ குழாம்களுக்கும் வாழ்த்தை பாராட்டி பாராட்டுதலாக செலுத்தி இந்த விழாவை நடத்தி கொண்டு வருகிற செந்தில்குமார் அவர்கள் குடும்பத்தார்கள் இந்த புகழ்ச்சோழ நாயனாருக்காகவே தன்னை ஆட்படுத்திக் கொண்டு வருகின்றார்கள். ஏன்னா சாமான்யமா ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. கோடியூர்னு பார்த்தா கோடியில இருக்குங்கிறது நம்ம எல்லாம் நினைச்சுக்கலாம். ஆனா எல்லாரும் இங்க கோடீஸ்வரர்களாக தான் இருப்பாங்க. அதனாலதான் கோடியூர் பேர் வச்சிருக்காங்க. ஏன்னா சிவன் அருளை கோடி கோடியாக கொண்டவதனாலே அவங்க இருக்கவங்க கோடியூர் கோடீஸ்வரர்கள். அப்ப சிவன் அருளை கோடி கோடியா கொண்டிருக்கிற, ஏன்னா ஒரு சிவனை பிரதிஷ்டை பண்றது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு சிவனுடைய அப்பூதியடிகள் வந்து அப்பருடைய அற்புதமான சிஷ்யனாக அவருடைய பெருமையை சொல்வதற்காகவே ஒரு மடத்தை நிறுவி திங்களூர்ல பெரிய தொண்டாற்றி வந்தார். அதை போல புகழ் இறைவனை நேரடியாக நாம் கொண்டாட வேணும்னு அவசியம் இல்லை. இறைவனுடைய தொண்டர்களை நாம் கொண்டாடினாலே நாம் இறைவனுடைய பலனை ஈஸியா பெற முடியுங்கிறத அதை நிரூபிச்சு காட்டியிருக்கார் நமது செந்தில்குமார் அவர்கள். அவர்களுக்கு நமது பரிபூர்ண ஆசீர்வாதங்களை நடராஜருடைய கிருபையினாலும் குருவுடைய அனுகிரகத்தினாலும் மேன்மேலும் செல்வ செழிப்புடனும் இந்த ஆலயத்தை பிரம்மாண்டமான மடமாக, அங்க ஒரு அன்னத்தை அன்னதான பந்தல் போட்டிருக்காரு, இங்க ஒரு நிகழ்ச்சி பந்தல் போட்டிருக்காரு, ஆலயத்திற்கு ஒரு இறைவனுக்கு ஒரு ஷெட்டை வச்சிருக்காரு. இதெல்லாம் வந்து பெரிய மாளிகை போல பெரிய ஆலயமாக அமைக்கப்பட்டு அன்னதானத்துக்கெல்லாம் சும்மா ஆயிரம் பேர் உட்கார்ந்து சாப்பிடுற ஒரே சமயத்துல உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரி ஒரு மாளிகை அமைக்க வேண்டும். இது மாதிரி நிகழ்ச்சிகளை எல்லாம் தேவார திருப்புகழ் நிகழ்ச்சிகளை எல்லாம் நடத்துவதற்கான பெரிய அரங்கங்கள் அமையப்பட வேண்டும். அது இந்த நாட்டியம்லாம் நடந்ததே ரொம்ப கண்கொள்ளா காட்சி. அந்த நூத்தி எட்டு கரணங்களையும் தன்னுடைய தாண்டவத்துல அற்புதமா இறைவனுக்கு நம்ம படத்துல தான் பார்த்துருக்கோம். இறைவன் ஆடினா கூட நம்ம கண்ணால பார்த்ததில்லை யாரும். ஆனா இறைவனே இறங்கி அந்த கரணங்களை காட்டினால் எப்படி இருக்குமோ அது போலவே எங்க கண்ணுக்கெல்லாம் தெரிஞ்சது. நம்ம கண்ணுக்கெல்லாம் அப்படிதான் இருந்திருக்கும். அப்படிப்பட்டதான ஒரு நிகழ்வெல்லாம் நடத்தணும்னா இந்த அரங்கல் இப்போ அவங்க டான்ஸ் ஆடும்போது புகழ்ச்சோழ நாயனாரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறாரு. ஏன்னா அதற்கான அமைப்பு இது, இந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு இது. அடுத்த ஆண்டு சிறப்பான அரங்கங்களாகவும் மாளிகையாகவும் அன்னதான கூடங்களாகவும் பெரிய ஆலயங்களாகவும் நிறுவப்பட்டு இந்த மடம் சீரும் சிறப்புடனும் வளர வேண்டும் என்று நடராஜ பெருமானை பிரார்த்தித்து தில்லைவாழந்தணர்கள் சார்பாக ஆசீர்வதித்து மகிழ்கின்றோம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். வாழி திருமன்றம் கண்ட மலர்க்கண்கள், வாழி பெருமான் புகழ் கேட்ட வார்செவிகள், வாழி அவனை வணங்கும் முடிச்சென்னி, வாழி அவன் சீர்பாடும் வாய். நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. சித்சபேஷ சிவ சிதம்பரம். நம சிவகாமி ஜெகதம்பிகே. ஓம்.